பொன்னை நாடார், மண்ணை நாடார், அவர்தான் பெருந்தலைவர் காமராஜர் நாடார்னு சொன்னாங்க. ஒரு வாட்டி கூப்பிட்டு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அவர் கல்வியை, தமிழ்நாட்டு கல்வியை தூக்கி நிறுத்திட்டாருன்னு அர்த்தமா? இவரை போய் இளைய காமராஜர்னு ஒரு சராசரி தகப்பன் சொல்லுவானா? அந்த அந்த வீடியோ முழுசா பார்த்தவங்களுக்கு தெரியும், அது முழுக்க முழுக்க டிராமா. காலில் விழுறது, கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது, கை தூக்கி விடுறது, இவர் தான் அடுத்த முதலமைச்சர், நீங்கள் தான் தமிழ்நாட்டை காப்பாற்றணும், நீங்கள் தான் வருங்கால ஜனாதிபதி, நீங்கள் தான் வருங்கால பிரதமர்ன்ட்டு அந்த அந்த வீடியோ முழுசாக பார்த்தவங்களுக்கு தெரியும், அது முழுக்க முழுக்க டிராமா. ஏன் தயவு செய்து நீங்கள் என்ன வேணால் கூத்தடிங்க, கூத்தாடுங்க, என்ன வேணால் வசனம் பேசுங்க, டைலாக் பேசுங்க, எதை வேணால் பண்ணிட்டு போங்க. ஆனால் மாணவர்களை, மாணவிகளை தயவு செய்து தவறான வழியில் நடத்தாதீர்கள். வணக்கம், நான் உங்கள் சைதை சாதிக், Dravidathin Kural YouTube சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதில் மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு காலையில் டிவி பார்த்ததுலேருந்து ஒரு மிகப்பெரிய காண்டுன்னு சொல்கிறதா இல்லை வெறுப்புன்னு சொல்கிறதா, ஒரு நடிகர் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டார். திடீர்னு அவருக்கு தமிழ்நாட்டு மாணவர்கள் மீது அக்கறையும் பாசமும் வந்து கட்சி ஆரம்பித்த பிறகு, இத்தனை வருஷமாக இல்லை, இப்போ ஆரம்பித்த பிறகு இந்த plus two tenth plus two பசங்க படிக்கிற மாணவர்களுக்கு உதவித்தொகை கொடுக்குறேன்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சிருக்காரு. அந்த அந்த வீடியோ முழுசாக பார்த்தவங்களுக்கு தெரியும், அது முழுக்க முழுக்க ட்ராமா, திட்டமிட்டு நடத்த நடத்தப்பட்ட ஒரு நாடகம். எப்படி நீங்கள் எப்படி அப்படி சொல்லலாம், நீங்கள் அந்த கட்சி இல்லாதனால அப்படிலாம் பேசுவீங்களா அப்படின்னு கொஞ்சம் பேர் கேட்கலாம். நல்லா பார்த்தீங்கன்னா தகுதி வாய்ந்த மாணவர்கள் வந்திருந்தாங்கன்னா எல்லா அமைப்புலேருந்தும் வந்திருப்பாங்க, எல்லா கட்சியிலேருந்து வந்திருப்பாங்க, இல்லை எந்த கட்சியும் சாராதவங்களும் வந்திருப்பாங்க. ஒரு நிதி உதவி வாங்க வருபவர்கள் அந்த தலைவரை பார்ப்பாங்க, புகைப்படம் எடுப்பாங்க, கை கொடுப்பாங்க, அதிகபட்சமான மகிழ்ச்சி இப்படி தான் வெளிப்படுத்த முடியும். ஆனால் வாங்கின நிதி வாங்கினவங்களாம் யாரான்னு பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பில் அந்த மன்றத்தில் இருந்தவங்களுடைய பிள்ளைங்கள் தான் நிதி வாங்கி இருக்கிறதுக்கு அடையாளம் என்னன்னா, காலில் விழுறது, கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது, கை தூக்கி வர்றது, இவர் தான் அடுத்த முதலமைச்சர், நீங்கள் தான் தமிழ்நாட்டை காப்பாற்றணும், நீங்கள் தான் வருங்கால ஜனாதிபதி, நீங்கள் தான் வருங்கால பிரதமர்ன்ட்டு ஓவர் ஆக்டிங் பண்ணுற போதே அது வந்து தெரிஞ்சு போச்சு. இது வந்து அவங்க அமைப்பை சார்ந்தவங்க மட்டும் கொடுத்துருக்குறாங்க. ஏதோ கொடுத்தீங்க, இத்தனை வருஷம் கொடுக்காம இப்பயாவது உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு. கொரோனாவில் கொடுக்கல, வெள்ள நிவாரணம் இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்தில் கொடுக்கல, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வெள்ளத்தை தரல, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வெள்ளத்தில் தரல, இப்போ தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி பாதிக்கப்பட்டது அப்போ வந்து தரல, திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், கிருஷ்ணகிரி பாதிக்கப்பட்டது அப்போ தரல, இப்போல்லாம் தராத நீங்கள் இப்பயாவது கொடுத்தீங்க, மகிழ்ச்சி. ஆனால் அதில் மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, அதில் ஒரு துணை நடிகரா இல்லை அந்த அமைப்பை சேர்ந்தவரா என்னன்னே தெரியல, அவர் வந்து என்ன சொல்றாரு, காமராஜருக்கு பிறகு இந்த உதவித்தொகை தந்ததால் கல்வியை தூக்கி நிறுத்தினது விஜய் தான், ஆகவே இன்று முதல் இவர் இளைய காமராஜர் என்று அழைக்கப்படுவாருன்ட்டு கேட்டாலே காண்டாவுது, பைத்தியம். காமராஜர் யார் தெரியுமா? இவர் இளைய காமராஜரா?
இவரு இவர் இளைய காமராஜருக்கு இவரும் ஒப்பு இல்லாமல் முதல்ல ஒரு வாட்டி கூப்பிட்டு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அவர் கல்வியை, தமிழ்நாட்டு கல்வியை தூக்கி நிறுத்திட்டாருன்னு அர்த்தமா? இவரை போய் இளைய காமராஜர்னு ஒரு சராசரி தகப்பன் சொல்லுவானா? முன்ன பின்ன அந்த அமைப்புக்கு தொடர்பு இல்லாதவர், அவர் விரும்பாதவர், இல்லைன்னா அந்த பையன் படித்து உழைச்சி கஷ்டப்பட்டு இரவு பகலாக படித்து பாஸ் பண்ணனுடைய தகப்பன் அந்த வார்த்தையை சொல்லுவாரான்னா சத்தியமாக சொல்ல மாட்டார். அப்போ இது யார்? அவர் அமைப்பை சேர்ந்ததாக இருக்கணும், அவர் அவருடைய நடிகை ரசிகராக இருந்திருக்கணும், இல்லை அவங்க என்ன கூட்டு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கணும். ஏ கேவலமாக இல்லையாயா? இவர் இளைய காமராஜரா? காமராஜர் யார் தெரியுமா? வாழ்நாளெல்லாம் இந்த நாட்டுக்காகவே கடைசி மூச்சு இருக்கிற வரையில் வாழ்ந்து மறைந்த மிகப்பெரிய தலைவர் பாரத ரத்னா பெருந்தலைவர் காமராஜர். ஒன்பது ஆண்டு காலம் சுதந்திர இந்தியாவிற்காக வெள்ளையனை எதிர்த்து சிறைச்சாலையிலே வாடிய தலைவன் பெருந்தலைவர் காமராஜர். பிளான் கே அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே புரட்சியை உண்டாக்கி ஒன்பது மாநில முதலமைச்சர் தான் உள்பட முன்வந்து பதவியை ராஜினாமா செய்து கட்சி விலகி போன தலைவர் பெருந்தலைவர் காமராஜர். சாஸ்திரியை பிரதமராக்கினார், இந்திரா காந்தியை பிரதமராக்கினார். தனக்கு வந்த பிரதமர் பதவி வேண்டாம்னு நிறுத்திய காமராஜர். பதவி ஆசையே படாத தலைவன். பொருளை நாடார், பொன்னை நாடார், மண்ணை நாடார், அவர்தான் பெருந்தலைவர் காமராஜர் நாடார்னு சொன்னாங்க. அந்த சரித்திர தலைவனை போயிட்டு இவர் கூட ஒப்பிட்டு இளைய தலைவர் இளைய காமராஜர் சொல்றீங்களே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? இதுலேருந்தே தெரியலையா அது வந்து இயல்பாக நடந்த விழாவில் திட்டமிட்ட விழா நடத்தப்பட்ட நாடகம் அப்படின்னு? ஐயா தயவு செய்து நீங்கள் என்ன வேணால் கூத்தடிங்க, கூத்தாடுங்க, என்ன வேணால் வசனம் பேசுங்க, டைலாக் பேசுங்க, எதை வேணால் பண்ணிட்டு போங்க. ஆனால் மாணவர்களை மாணவிகளை தயவு செய்து தவறான வழியில் நடத்தாதீர்கள்.